பாதுகாப்பு இல்லையா? பாதுகாப்பு இல்லையா? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கல்வித்துறையை கைது செய்து, கைது செய்து, குற்றவாளியை கைது செய். கல்வி வளாகத்தில், கல்வி வளாகத்தில் மோசமான முறையிலே, மோசமான முறையிலே, தாமதிக்காமல், தாமதிக்காமல் கைது செய், கைது செய். தமிழக அரசு கல்வித்துறையை, தமிழக அரசு கல்வித்துறையை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். அண்ணா பல்கலைக்கழகத்தில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமை, கல்வி வளாகத்தில் உள்ளே புகுந்து.
வேலை செய்யற, வேலை செய்யற, அது சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசு காவல்துறையை கைது செய், கைது செய். குற்றவாளிகளை கைது செய். மூடி மறைக்காதே, மூடி மறைக்காதே. காவல்துறை அதிகாரி பதில் சொல்லு, பதில் சொல்லு. தமிழக அரசை காவல்துறையை கண்டித்து போராட்டம். SFI எழுதுவோம். நாடகம் நடத்தாத. SFI எழுது வாக்கு. உங்க லட்சணம் தெரியும், உங்க நாடகம், உங்க நாடகம் எங்க முன்னாடி நடத்தாதீங்க. பதில் சொல்லு, பதில் சொல்லு. போராட்டம் இது போராட்டம். மாணவிக்காக, மாணவிக்காக நீதி கேட்டு போராட்டம். தமிழக அரசை காவல்துறையை கண்டித்து போராட்டம். SFI எழுதுவோம். இணைந்து நடத்தும் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற குற்ற செயலுக்கு பதில் சொல்லாத PCI நடவடிக்கை, PC மீது நடவடிக்கை. தமிழக அரசு காவல்துறை,
லைட் ஆஃப் பண்ண சொல்லுங்க. லைட் ஆஃப் பண்ண.
லைட் ஆஃப் பண்ண.
அவர் லைட் ஆஃப் பண்ண.
என்னம்மா, இன்னும் கைது பண்ணாமே கைது செய்ய முடியாத போது என்ன பண்றது?
முன்னாடி போகாதீங்க.
எஃப்ஐஆர் இப்பதாங்க பதிவு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் விசாரிக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும். விசாரிக்கிறதுக்கு ஒரு டைம்.
கொஞ்சம்
யாரும்மா மறைக்கிறாங்க? யாரு மறைக்கிறாங்க? நான் வந்து பக்கத்து ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்துட்டு இருக்கேன், புரியுதுங்களா? பக்கத்து ஜூரிஸ்டிக்ஷன்ல இருந்து உட்காந்து வெயிட் பண்றது வந்து ஒரு ஸ்டேட்டோட ஒரு இந்த மாதிரி ஒரு இதுல ரேக்கப் பண்ணீங்கன்னா அதோட ஒரு நடவடிக்கை. யார் மூடி மறைக்கிறாங்கம்மா? வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
பாதுகாப்பா படிக்கணும்ல உள்ள.
விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை நடந்துட்டு இருக்கு. வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அறிக்கையா வெளியே வரும். தமிழ்நாடு போலீஸ் சார்பாகவும் சென்னை சிட்டி போலீஸ் சார்பாகவும் உங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க, அறிக்கையா கொடுப்பாங்க, அறிக்கையெல்லாம் கொடுப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஓரமா ஓரமா உட்காந்து
கொஞ்சம் பின்னாடி இருங்க.
அம்மா கொடுப்பாங்கம்மா. கம்ப்ளைண்ட்டுக்கு ஆல்ரெடி காப்பி கொடுத்தாச்சு. கம்ப்ளைண்ட் காப்பி உங்களுக்கு புகார்தாரருக்கு காப்பி கொடுக்கப்பட்டுச்சு, புரியுதுங்களா? உங்களுக்கு அறிக்கையா கொடுக்கப்படுவாங்க. கொஞ்சம் ஓரமா ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்சம் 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 ஓரமா, கொஞ்சம் ஓரமா.
நம்மளே பாதுகாப்பு.
அதான் சொல்றேன், ஓரமா வந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காதீங்க.